Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான yummy யான சிக்கன் sawarma recipe தான் பார்க்க போகிறோம். இஃப்தாருக்கு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதோட இந்த sawarma செய்கிறதுக்கான பீட்டா பிரெட்டும் ரொம்பவே ஈஸியாக வீட்டில் ரொம்பவே சாஃப்டாக செஞ்சு எடுத்துக்கலாம். அந்த ரெசிபியுமே நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நான் சிக்கனுக்கு மசாலா எல்லாமே போட்டு ஊற வச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி ஊற வச்சுட்டு மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு டைம் சரியாக இருக்கும். 300 கிராம் அளவு சிக்கனோட நெஞ்சு பகுதியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு தயிர், ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். அதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு உப்பு, அதோட ஒரு பாதி லெமனோட ஜூஸையும் சேர்த்து நல்லா இதை நம்ம கலந்தெடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு வேளை சிக்கன் பிடிக்காதுன்னா நீங்கள் பீஃப் கூட மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அவிச்சிட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சிக்கனில் தான் இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ மசாலாவெல்லாம் போட்டு பிரட்டிட்டு கலர் போதாமல் இருந்துச்சு, அதனால் திரும்பவும் அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 50 மினிட்ஸ் ஊற வச்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேன். அதில் 3 கப் அளவு ஆல் பர்பஸ் ஃப்ளோர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மைதா மாவு வழமையாக நம்ம கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுற அந்த வெள்ளை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் 3 கப் அளவு எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். எப்போவுமே மாவு யூஸ் பண்ணும்போது அரைச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ சின்ன சின்ன வண்டுகள் இருந்தாலுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மில்க் பவுடர் சேர்க்குறதால இந்த ப்ரெட்டோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் ரொம்பவே நல்லா வரும். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவு சீனியுமே சேர்த்துக்கிறேன். சீனியும் சேர்த்துட்டு அதோட 1 டீஸ்பூன் அளவு உப்பு, 2 டீஸ்பூன் அளவு ஈஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிற இந்த பீட்டா பிரெட் ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்பவே ஒரு ரிச்சான ஃப்ளேவர்லேயும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி எடுக்கும்போது அரேபியன் sawarma மாதிரியே அதோட டெக்ஸ்சர் கிடைக்கும். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இல்லாட்டி கைகளை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சாஃப்டான டோவாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் கைகளால் பிசைய போகிறது இல்லை, என்னோடய ஸ்டாண்ட் மிக்சரில் தான் பிசைஞ்சு எடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் கைகளை வச்சியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இஃப்தாருக்கு கொஞ்சம் டைம் நெருங்கிட்டு, ஸோ அதனால் ரொம்பவே ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் ஸ்டாண்ட் மிக்சரில் தான் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஸ்டாண்ட் மிக்சரில் வச்சுக்கிட்டே நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுக்கலும். நான் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணலை. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சே மிக்ஸ் பண்ணிட்டு தான் ஸ்டாண்ட் மிக்சரில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்திருந்தேன்.
ஸோ கைகளால் நல்லா சாஃப்டான ஒரு டோவாக நீங்கள் பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கைகளால் தான் நான் மாவெல்லாமே வளமையாக பிசைஞ்சு எடுப்பேன். சின்ன மகளும் இருக்கிறதால ஸோ இஃப்தாருக்குமே டைம் ஆகிறதால தான் நான் இந்த மாதிரி ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டு எடுத்தேன். எனக்குமே டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். இந்த மாதிரி மாவு நல்லாவே ரெடி ஆகிட்டு இதை நம்ம ஸ்டாண்ட் மிக்சர்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். கைகளை வச்சே மாவை நல்லா சேவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரோல் பண்ணிவிட்டு மேலால் நல்லா ஒயிலை பூசிட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிட வேண்டியது தான். அது டபுளாகி கிடைக்கும் வரைக்கும். மாவு வந்து டபுளாகி கிடைக்கிற டைமில் நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி எடுக்கும்போது நமக்கு டைம் வந்து சேவிங்காக இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாகவே சிக்கனுக்கு மசாலா போட்டு ஊற வச்சுட்டு மாவை பிசைஞ்சேன். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சன் டவல் வச்சு மூடிட்டு அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் தேவையான அளவு ஒயிலை சேர்த்துட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் நல்லாவே சூடாகிட்டு மீடியம் ஹை ஃப்ளேமில் தான் ஃப்ளேமை வச்சுருக்கேன். இந்த டைமில் ஒவ்வொரு சிக்கன் பீசஸாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த சிக்கனை ரொம்ப நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்ல. ஜூஸியாக ரெண்டு பக்கமுமே ஃப்ரை ஆகினா போதும். ஸோ ஜூஸியாக இருந்துச்சுன்னா தான் சிக்கன் வந்து சவர்மாவோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாகவும் yummy-யாகவும் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லாவே ஃப்ரை ஆகிட்டு பெரட்டிட்டு அடுத்த பக்கமுமே நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுமே நம்ம ஆயிலிருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னாலே விளங்கும், நல்லா ஜூஸியாக சிக்கன் நல்லாவே ஃப்ரை ஆகிருக்குது. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவுமே நல்லா ஊறி டபுள் ஆகி வந்துட்டு இதை ரிமூவ் பண்ணி ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் sawarma வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த 3 கப்பில் செஞ்ச மாவை 8 போல்ஸாக எடுத்திருந்தேன். ஸோ உங்களுக்கு பெரிய சைஸில் sawarma வேணும்னா நீங்கள் ஒரு 5 பீஸாக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமுமே மாவை தூவிட்டு ஒவ்வொரு போல்ஸாக நீங்கள் இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற போல்ஸையுமே மூடி வச்சுருங்க கிச்சன் டவல் வச்சு. ஸோ வீடியோ பார்க்கும்போது நானே நோட் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் மேலே ட்ரை ஆகாமல் இருக்கும். எந்த அளவு முடியுமோ அந்த அளவு ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் விரித்து எடுத்துருங்க. ஸோ அப்போ தான் சவர்மாவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப தடிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் விரித்து எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம விரித்து எடுத்துக்கலாம். தோசை தவாவை இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பீட்டா ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். தோசை தவா நல்லா சூடாக இருக்கும் போது தான் நம்ம சேர்க்கணும். போட்டு ஒரு 5 செகண்ட்லேயே மேலே சின்ன சின்ன பபிள்ஸாக வரும். அந்த டைமில் இந்த மாதிரி பெரட்டி போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ப்ரெட் வந்து நல்லாவே குக் ஆகி நல்லா சாஃப்டாக வரும். பார்த்திங்கனாலே விளங்கும். இந்த ப்ரெட் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சிக்கன் கறி, சிக்கன் குருமா கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு கூட இந்த ப்ரெட்டை நம்ம செஞ்சு எடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நல்லா குக் ஆகிட்டு நல்லா பலூன் மாதிரி ஊதி அது நல்லா குக் ஆகும். ஸோ இப்போ இந்த டைமில் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்ததுமே நம்ம இதை ரிமூவ் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றினதுமே ஒரு கிச்சன் டவல் வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ தான் இந்த ப்ரெட் வந்து காயாமல் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும்.
இன்னும் ஒரு முறை இந்த ப்ரெட்டை எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். சூடாக இருக்கிற தவாவில் ப்ரெட்டை போட்டுட்டோம் 5 to 10 செகண்ட்லேயே இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் வந்திருக்கும். அப்போவே இதை மாற்றி அடுத்த சைட் போட்டுருங்க. ஃப்ளேம் மீடியம் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. திருப்பவும் ஒரு 20 செகண்ட் குக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரட்டி போட்டுட்டேன். பிரட்டி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இல்லைன்னா ஒரு டவல் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா பலூன் மாதிரி நமக்கு இந்த ப்ரெட் பொங்கி வரும். பார்த்தீங்கன்னா வீடியோவில் விளங்கும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது இந்த ப்ரெட்டோட டேஸ்ட்டும் சரி சாஃப்ட்டும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். பொங்கி வரும்போது நம்ம லேசாக ப்ரெஸ் பண்ணோம்னா அது எல்லா பக்கமுமே நல்லா பலூன் மாதிரி பொங்குறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஸோ இப்போ நல்லாவே சாஃப்டான ஒரு பீட்டா ப்ரெட் நமக்கு ரெடி ஆகிட்டு இதை நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சவர்மாக்கு மட்டும் இல்லை, வேறு தேவைகளுக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இறக்கிட்டு கிச்சன் டவல் வச்சு மூடி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரியே எல்லா ப்ரெட்டுமே பொங்கி வந்துருந்துச்சு. ஸோ நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம சவர்மாவை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி sawarma செய்கிறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தான் எடுத்து வச்சுருந்தேன். கரட்டை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கெப்சிகம் இல்லை, அதனால் கறி மிளகாயை எடுத்துகிட்டு அதில் உள்ள உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட வெங்காயம், அதோட ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சவர்மாக்கான சோஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு குட்டி பவுலில் ஹாஃப் கப் அளவு டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் அளவு மயோனஸ் எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட சோஸ் வந்து ரெடி ஆகிரும். வீட்டிலேயே ஹோம்மேட் மயோனஸ் ரெடி பண்ணலாம். பட் வீட்டில் இன்றைக்கி டைம் இல்லாததால் நான் கடையில் வாங்கியிருந்தேன். அது வந்து இந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. டேட்டையுமே செக் பண்ணி பார்த்துருந்தேன். டேட்டுமே எக்ஸ்பயர் டேட் ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. பட் கிளைமேட் வந்து ரொம்பவே சில்லுன்னு இருக்கையும் தான் அது உறைஞ்ச மாதிரி இருக்கின்ற அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் நான் அதை யூஸ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டில் வாசத்தில் எதுவுமே டிஃப்ரெண்ட் ஆகலை. ஸோ அதனால் நான் இதை யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட sawarma சோஸுமே ரெடி ஆகிரும். இனி நம்ம சவர்மாவை ரெடி பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். கெப்சிகம் சேர்த்துக்கலாம், லெட்யூஸ் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சவர்மாக்குள்ளே வைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கொள்ளையிலும் நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதனால் அதே இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். பீட்டா பிரெட்டை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இதை நம்ம சிக்கன் குருமா, சிக்கன் கறி கூட சாப்பிடும் போதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தாருக்கு நம்ம இந்த பிரெட்டை செஞ்சுட்டு சிக்கன் கறி கூட சர்வ் பண்ணோம்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னாலே விலங்கு நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த பிரெட். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சோஸை நல்லா தடவிட்டு நம்ம ஃபில்லிங்கை வச்சு ரோல் பண்ண வேண்டியது தான். சோஸை தடவிட்டு தேவையான அளவு சிக்கன் வச்சுக்கோங்க. சிக்கனை வச்சுட்டு கெப்சிகம், லெட்யூஸ், வெங்காயம், கேரட் எல்லாமே உங்களோட குட்டீஸ் எந்த அளவு சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளில் வச்சுக்கோங்க. நான் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு கேரட், கெப்சிகம் எல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் வச்சுருந்தேன். குட்டீஸ் வந்து பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் கொஞ்சமாக வச்சுருந்தேன். லெட்யூஸையும் வச்சுட்டு நம்ம சோஸை இன்னும் கொஞ்சம் மேலால் தடவிட்டு நம்ம ரோல் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட sawarma ரெடி ஆகிரும். ஸோ இதை நீங்கள் ஆயில் பேப்பரில் கூட வச்சு சுற்றி எடுக்கலாம். ஸோ ஈஸியாக குட்டீஸுக்கு சர்வ் பண்ணலாம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டூத் பிக் வச்சு கூட நம்ம இதை செட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே குத்தி எடுத்துட்டோம்னா அப்படியே இருக்கும். இன்றைக்கி நான் டூத் பிக்கெல்லாம் வச்சு குத்தி எடுக்கலை. இன்றைக்கி நான் ஆயில் பேப்பரை வச்சு தான் சுற்றி எடுத்திருந்தேன். ஸோ குட்டீஸ் வந்து சிந்தாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஆயில் பேப்பரை குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சவர்மாவை இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து கொட்டாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஒரு பவுலில் வச்சோ இல்லை பிளேட்டில் வச்சோ சர்வ் பண்ணோம்னா பார்க்குறதுக்குமே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். என்னோடய ஃபஸ்ட்டு டே இஃப்தாருக்கு நான் இந்த sawarma ரெசிபி தான் பண்ணியிருந்தேன். அதோட ஃப்ரீசரில் சமோசா சீட்ஸுமே இருந்துச்சு. அதையுமே எடுத்து சமோசாவும் ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ அந்த ரெசிபியுமே ஆல்ரெடி உங்க நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். சமோசா சீட்ஸ், அதோட சமோசா ஃபில்லிங், எப்படி சமோசாவை ரொம்ப கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன்னு. ஸோ அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். தேவையானவங்க செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்களுக்கு விளங்கும் இந்த sawarma எந்த அளவு ஜூஸியாக இருந்திருக்கும்னா அவ்வளோ க்ரீமியாக டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸையுமே என்னோட ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஃபெமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.